ஜலன்ஸ்கியோட ஒரு பெரிய கிளைம், டோமஹாக் க்ரூஸ் மிசைல்ஸ்னால தான் புதின் அவர்கள் அமைதி பேச்சுவார்த்தைக்கு ஒத்துட்டு இருக்காரு, இல்லை ஒரு நெகோசியேஷன் டேபிளுக்கு புதின் அவர்களை கொண்டு வந்ததுக்கு இந்த டோமஹாக் க்ரூஸ் மிசைல்ஸ் ரொம்ப ஒரு முக்கியமான பங்காற்றி இருக்கிறதா ரொம்ப புலகாகிதம் அடைஞ்ச சில ஸ்டேட்மெண்ட்ஸை சமீபத்தில் சொல்லியிருந்தோம். ஆனால் இந்த டோமஹாக் க்ரூஸ் ஏவுகணைகள் எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக சொல்லப்படுதோ அதே அளவுக்கு இதுக்கு முன்னாடி ரஷ்யன் எக்யூப்மெண்ட்ஸை மீட் பண்ண கதையும் இருக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு சம்பவத்தை தான் இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். 2017 59க்கும் அதிகமான ஏவுகணைகள் இந்த ஒரு சிரியாவோட ஃபெசிலிட்டிக்கு எதிராக அமெரிக்காவால் ஃபயர் பண்ணப்பட்டுச்சு. அந்த இடத்துல இருந்த ஒரு ரஷ்யாவோட ஒரு முக்கியமான Soviet era surface to air missile சிஸ்டம்ன்றது இதுல பெரும்பான்மையான ஏவுகணைகளை சுட்டு வீழ்த்தினதா ஒரு வரலாறானது இருக்கு. ஸோ இன்னைக்கு வீடியோல அந்த சம்பவத்தை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நானும் உங்கள் ஆர்கே Tamil Pokkisham TP Trendings. இந்த சம்பவத்தை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி டோமஹாக் க்ரூஸ் ஏவுகணைகள்னா என்ன, இதை ஏன் ரஷ்யா வந்து ரொம்ப கவுண்டர் பண்ண ட்ரை பண்றாங்கன்றத ஒரு ஷார்ட் நோட்டா பார்த்துருவோம். டோமஹாக்னு சொல்லக்கூடியது அமெரிக்காவோட டெஸ்ட்ராயர்கள்ல இருந்தும் சில வேரியன்ட் சப்மரைன்ஸ்ல இருந்தும் லேண்ட் அட்டாக்குக்காக பயன்படுத்தக்கூடிய லேண்ட் அட்டாக் க்ரூஸ் மிசைல் LACMனு சொல்லுவாங்க. அந்த ஒரு கேட்டகரியின் கீழே வரும். அமெரிக்காவோட ஆர்சனல்ல, அமெரிக்காவோட போர் யுத்தியில இந்த டோமஹாக் க்ரூஸ் ஏவுகணைகளுக்கு ரொம்ப ஒரு முக்கியமான பங்கு இருக்கு. ஏன்னா இதனால அணு ஆயுதத்தை சுமந்து கொண்டு சென்றும் தாக்குதலானதை நடத்த முடியும். ஸோ இந்த அளவுக்கு கேப்பபிளா இருக்கக்கூடிய மிசைல்ஸ் ரஷ்யாவோட ஸ்ட்ராட்டஜியை ரீஅலைன் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு யுத்தியை அந்த இடத்துல கொண்டு வரும்னு சொல்லலாம். இப்போ ரஷ்யா இது ஏன் பார்த்து பேனிக் ஆகுறாங்க, இல்லை ரஷ்யாவில் இருக்கக்கூடிய நிறைய ஊடகங்கள் இந்த டொமகாக்கு ஒரு பெரிய த்ரெட்டாக பார்க்கறதுக்கான காரணம் என்னன்னா ரஷ்யாவோட நியூக்ளியர் டாக்டரின் தான். ரஷ்யாவோட நியூக்ளியர் டாக்டரின் அண்ட் அது மட்டும் இல்லாமல் அவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நியூக்ளியர் ரெஸ்பான்ஸ் சிஸ்டம்ன்றது இப்போ ஆக்டிவேட் பண்ணப்பட்டிருக்கிறதா சில செய்திகளானது சமீபத்தில் வந்துச்சு. ஏன்னா அதோட வார்னிங் ரேடாஸ்ன்றது சோதனை பண்ணப்பட்டுச்சு, அதுக்கு பின்னாடி இந்த செய்திகளானது வந்துச்சு. ஸோ இது பேசிக்காக எப்படி ஒர்க் ஆகும்னா, ரஷ்யா கிட்ட இருக்கக்கூடிய டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸ் எல்லாம் வானத்தில் பறந்து வரக்கூடிய டார்கெட்டை அனலைஸ் பண்ண ட்ரை பண்ணும். அது நியூக்ளியர் வார்ஹெட்டோட வந்துட்டு இருக்கா இல்லை நார்மல் வார்ஹெட்டோட வந்துட்டு இருக்கான்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த டொமகாக்கில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய குழப்பமே இதோட நார்மல் மிசைல் சைஸுக்கும் நியூக்ளியர் வார்ஹெட்டை கொண்டு வரக்கூடிய அந்த மிசைல் சைஸுக்கும் பெருசாக எந்த ஒரு வித்தியாசமும் இருக்காது. உருவ அமைப்புலையும் சரி, இல்லை பிசிக்கல் கேரக்டர்ஸ்லையும் சரி, இது எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். காரணம் அதோட வடிவமைப்பு அந்த மாதிரி இருந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கப்போ இது ஒரு நியூக்ளியர் ரெஸ்பான்ஸை ட்ரிகர் பண்ணிடுமோன்றது ரஷ்யாவில் வசிக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு பயமாவே இந்த இடத்துல இருந்துட்டு இருக்கு. ஸோ அப்படி இருக்கப்போ இந்த டோமஹாக் ஏவுகணைகள் ஜலன்ஸ்கி சொல்லி இருக்க மாதிரி ரஷ்யாவுக்கு ஒரு த்ரெட்டாகவும் இந்த இடத்துல கன்சிடர் பண்ணுது. ஆனா அந்த அளவுக்கு இந்த மிசைலை பார்த்து ரஷ்யர்கள் பயப்படணுமா? நியூக்ளியர் ரெஸ்பான்ஸ் அல்லாத ஒரு சூழ்நிலையில இது ரஷ்யாவோட ஏர்பேசஸ்க்கு எதிராகவும் இல்லை ரஷ்யாவோட ஸ்ட்ராட்டஜிக்கல் டார்கெட்ஸ்க்கு எதிராகவும் அந்த அளவுக்கு பெனட்ரேஷன் பவரை கொடுக்க முடியுமான்றதை ஒரு சம்பவத்தோட நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கணும். இந்த சம்பவத்தை நம்ம பார்க்கணும்னா சிரியா வரைக்கும் நம்ம போயாகணும். அதுவும் 2017க்கு நம்ம டைம் டிராவல் பண்ணி போயாகணும். ஒரு இமேஜினேஷனுக்குள்ள வந்துருங்க. 2017 ஏப்ரல் மாதம் 7ஆம் தேதி 59 டோமஹாக் ஏவுகணைகளை USS போர்ட்னு சொல்லக்கூடிய இன்னொரு டெஸ்ட்ராயர் கப்பல்ல இருந்து ட்ரம்போட உத்தரவின் பேருக்கு கீழே இந்த ஏவுகணைகள் சிரியாவோட ஒரு முக்கியமான மிலிட்டரி ஃபெசிலிட்டியா இருக்கக்கூடிய ஷைராத் ஏர்பேஸை நோக்கி ஏவப்படுது. இப்படி ஏவக்கூடிய இந்த ஏவுகணைகள் மெடிடேரியன் கடல் பகுதியிலிருந்து ஏவப்பட்டதுக்கு அப்புறமா இந்த ஷைராட் ஏர்பேஸை நோக்கி உள்ள வருது. இப்படி அந்த ஏர்பேஸை நோக்கி அதிகாலை நேரத்தில் இந்த ஏவுகணைகள் வந்தாலும் அதோட இம்பாக்ட் சைட்ன்றது 30ல இருந்து 35 இடங்களுக்கு முதல்ல ஏற்பட்டதா ஒரு செய்தியை இஸ்ரேல் வெளியிடுறாங்க. 59 ஏவுகணைகள் ஏவப்பட்டிருக்குன்னு சொல்றேன். ஆனா 30ல இருந்து 35 இடங்கள் தான் அதோட இம்பாக்ட் ஏற்பட்டிருக்கிறதா சொல்றேன். ரஷ்ய தரப்பு இதுக்கு பதில் எதுவும் சொல்லலையா? அப்ப மீதி ஏவுகணைகள் என்ன ஆச்சுன்ற ஒரு சந்தேகம் இந்த இடத்துல உங்களுக்கு வந்திருக்கும். இந்த சந்தேகத்தை எல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இதுக்கான காரணம் என்னன்றதையும் நான் சொல்லிடுறேன். இந்த அட்டாக்ன்றதை ஜஸ்ட் உங்களோட இமேஜினேஷன்ல வச்சுங்க. ஏன் நான் இதை முன்னாடி சொல்றது கடைசியில் உங்களுக்கு புரியும். சிரியாவோட அரசு படை அசாத் போர்சஸ்னு சொல்லக்கூடிய நபர்கள் முக்கியமான ஒரு இடத்துல அட்டாக் பண்றாங்க. கான் ஷாக்தோன் கெமிக்கல் அட்டாக்னு சொல்லுவாங்க. இது ஏப்ரல் மாசம் 4ஆம் தேதி 2017 இந்த டவுன் ஆஃப் கான் ஷாய்கான்ல இட்லிப் கவர்னரேட்ல நடந்து முடிஞ்சது. இதுல சரின்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான கெமிக்கல் காம்பனன்ட் குண்டுகளை அங்க இருந்த மக்களுக்கு எதிராக இந்த சிரியா அரசாங்கம் வீசினதா அமெரிக்கா ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை வச்சாங்க. இந்த சரின்னு சொல்லக்கூடிய இது என்னன்னா, இதோட GB series வந்து G சீரியஸ்க்கு கீழே வரும். இது ரொம்பவே எக்ஸ்ட்ரீம்லி டாக்ஸிக்கான ஆர்கனோ பாஸ்பரஸ் காம்பவுண்டுன்னு சொல்லுவாங்க. இந்த ஆர்கனோ பாஸ்பரஸ் காம்பவுண்டோட ஒரு முக்கியமான விஷத்தன்மை என்னன்னா, இதை நம்ம சுவாசிச்சோன்னு வைங்க, ஜஸ்ட் வந்து இது ஒரு புகை மாதிரி தான் பரவும். இதை நம்ம சுவாசிச்ச உடனே நம்மளோட நரம்பு மண்டலத்தை பாதிக்க ஆரம்பிக்கும். நம்ம வந்து இந்த சிக்னல்ஸை கடத்தக்கூடிய அந்த நியூரான் லிங்க்னு சொல்லுவாங்கல்ல, அதை பாதிப்படைய வச்சு உடனடியாக அந்த நபரை பேரலைஸ் பண்ண வச்சு கீழே விழுந்து மூச்சடைச்சு சாக வச்சிரும். இது எல்லாமே வித்தின் நிமிடங்கள்ல நடந்து முடிச்சிடும். இப்படி சொல்லக்கூடிய இந்த கெமிக்கல் காம்பவுண்டை இந்த ஒரு பகுதியில சிரியாவோட அசாத் அரசாங்கம் கெமிக்கல் அட்டாக்கை நடத்திட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை அமெரிக்கா வச்சாங்க. இதுக்கு பதில் கொடுக்கிற விதமா தான் இந்த 2 டெஸ்ட்ராயர் போர்க்கப்பல்கள்ல இந்த 59 டோமஹாக் க்ரூஸ் ஏவுகணைகளை அசாத் போர்சஸ்க்கு எதிராக இந்த ஷைராத் ஏர்பேஸ்க்கு எதிராக தாக்குதலை நடத்தி முடிச்சாங்க. ஸோ இதோட காரணம் எப்படி இருந்தது, இது அமெரிக்கா ஏன் பண்ணாங்கன்ற ஒரு சந்தேகம் உங்களுக்கு இந்த இடத்துல தீர்ந்திருக்கும். ஆனா பண்ண அட்டாக்ல இந்த இடத்துல பாதி மிசைல்ஸ் தான் இம்பாக்ட் ஏற்படுத்திருக்கு. 30 ஏவுகணைகள்னு வச்சுட்டோம்னா பாதி தான். இஸ்ரேலோட அபிஷியல் ஸ்டேட்மெண்ட் படி 35 ஏவுகணைகள் வரைக்கும் சொல்லியிருந்தாங்க. ரஷ்யா இதை மறுத்தாங்க. வெறும் 20 ஏவுகணைகள் தான் இம்பாக்டை ஏற்படுத்திருக்குன்னு சொல்லிட்டு அவங்க சில பதிவுகளை அவங்க சில ஃபுட்டேஜஸ் இந்த இடத்துல கொடுத்தாங்க. இதை இன்னமும் உறுதிப்படுத்துற மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது. இதுல வந்து மொத்தம் 9 ஏர்கிராஃப்ட்ஸ் ஆனது டிஸ்ட்ராய் பண்ணப்பட்டிருக்கு. 5 Su-22 M3, ஒரு Su-22 M4, 3 MiG-23 MLனு சொல்லிட்டு சிரியாவோட விமானப்படைக்கு சார்ந்த சொந்தமான 9 விமானங்கள் அழிக்கப்பட்டிருக்கு. ஆனா அடுத்த சில நிமிடங்கள்லேயே இந்த அட்டாக் நடந்து முடிஞ்ச அடுத்த ஒரு 35வது நிமிஷம் நினைக்கிறேன், அதை பத்தின அபிஷியல் ஸ்டேட்மெண்ட் சிரியா கிட்ட இருந்து வந்துச்சு. அங்கிருந்து திரும்பவும் விமானங்கள் பறந்து பக்கத்துல இருக்கக்கூடிய ப்ராவின்ஸ்ல இதே அசாத் போர்சஸ்க்கு எதிரான ஒரு அமைப்புகள் மேல தாக்குதலை நடத்தியிருக்கு. ஸோ இந்த ஏர்பேஸ்ன்றது கம்ப்ளீட்டா டிஸ்ட்ராய் பண்ணப்படல. அமெரிக்கா ஏவுன ஏவுகணைகள்ல பாதிக்கும் அதிகமான ஏவுகணைகள் இந்த ஒரு ஏர்பேஸை ஸ்ட்ரைக் பண்ணல. இதுக்கு பின்னாடி இருந்த ஒரு முக்கியமான ரஷ்யாவோட டிஃபென்ஸ் சிஸ்டம் என்னன்னா 2K12ன்னு சொல்லக்கூடிய Kub surface to air missile system. ஆக்சுவலா இது சோவியத் காலகட்டத்தில் 1960களில் உருவாக்கப்பட்டு பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்ட ஒன்று. S-125ஓட ஒரு அப்கிரேடட் வேரியண்ட்டாக 1967 ஒரு ஷார்ட் ரேஞ்ச் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமாக இதை உருவாக்கியிருந்தாங்க. இதோட மேக்ஸிமம் எங்கேஜ்மெண்ட் ரேஞ்சுன்றதே 50லேருந்து 60 கிலோமீட்டர் தான். ஸோ S-125ஓட ஒரு அப்கிரேடட் வேரியண்ட்டாக இந்த பாயிண்ட் டிஃபென்ஸ் சிஸ்டம்னு சொல்லுவாங்கல்ல, குறிப்பிட்ட ஒரு இடத்தை பாதுகாக்கிறதுக்கான ஒரு பணிகள், அதுக்காக இதை ரஷ்யா உருவாக்கி வச்சிருந்தாங்க. உள்ள வந்த இந்த டோமஹாக் ஏவுகணைகளில் 19 ஏவுகணைகள் வரைக்கும் இந்த ஒரு கப் மிசைல் சிஸ்டம்ன்றது, சர்ஃபேஸ் ஏர் மிசைல் சிஸ்டம்ன்றது டெஸ்ட்ராய் பண்ணியிருக்கு. இது நிதர்சனமான உண்மை. சிரியாவில் இது நடந்துச்சு. ஆனால் இன்னைக்கு மாடர்ன் டே த்ரெட்டை எடுத்து பார்த்தோம்னு வைங்க, இதை விட அப்கிரேடட் சிஸ்டம் எல்லாம் இருக்கு. S-400 இதை விட ரொம்ப ரொம்ப சுப்பீரியர், S-350 இதை விட சுப்பீரியர், S-300 இதை விட சுப்பீரியர்னு சொல்லிட்டு இதை விட ரொம்ப அட்வான்ஸ் சிஸ்டம்ஸ் ஆனது இருக்கு. அன்னைக்கு சிரியாவில் நடந்ததுக்கு பின்னாடி ஏகப்பட்ட நிகழ்வுகள் இருக்கு. ஏன்னா ரஷ்யாவோட S-400 பக்கத்தில் இருக்கக்கூடிய கெமிம் ஏர்பேஸ்ல ஆக்டிவேட் பண்ணப்பட்டுச்சு. அதோட டார்கெட் எங்கேஜ்மெண்ட் ரேஞ்சுக்குள்ள தான் இந்த ஒரு ஏர்பேஸும் இருந்தது. ஆனால் அமெரிக்கா என்ன பண்ணாங்கன்னா முன்கூட்டியே ஒரு தகவல்ன்றதை கொடுத்துட்டாங்க. ரஷ்யாவை நோட்டிஃபை பண்ணிட்டாங்க. UK, Canada, இன்னும் ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு நாடுகளுக்கு முன்னாடியே ஒரு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்டாங்க. இந்த மாதிரி நாங்கள் இந்த இடத்துல ஸ்ட்ரைக் பண்ண போறோம்னு சொல்லிட்டு ரஷ்யாவுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் கொடுத்ததுக்கு முக்கியமான காரணம், அவங்க S-400 deactivate பண்ணணும். அப்படி டீஆக்டிவேட் பண்ணனாலும் அவங்களோட ஃபயர் கண்ட்ரோல் ரேடார்ஸ்ன்றதை இந்த இடத்துல ஐடில் மோட்ல போடணும். அவங்க கிட்ட இந்த மிசைல் ஏவக்கூடிய அந்த திறன்றதை இந்த இடத்துல ஐடில் மோட்ல போட்டால் மட்டும்தான் அந்த இடத்துல பாசிபிள் எங்கேஜ்மெண்ட். ஏன்னா இந்த ரெண்டு தரப்புக்கும் மத்தியில் முன்கூட்டியே சில ஒரு MOUன்னு சொல்லுவாங்கல்ல, மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங், இது போட்டு வச்சிருந்தாங்க. என்னோட டார்கெட்ஸை நீ எங்கேஜ் பண்ணக்கூடாது, உன்னோட டார்கெட்ஸை நான் எங்கேஜ் பண்ண மாட்டேன், டேரெக்டாக இந்த ரெண்டு நபர்களுக்கு நடுவில் ஒரு கிளாஷ் வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த ஒரு அக்ரிமெண்ட்ன்றதை போட்டு வச்சிருந்தாங்க. ஸோ இதை மதிக்கிற விதமாக அமெரிக்கா ப்ரியார் நோட்டிஃபிகேஷன்றதை ரஷ்யாவுக்கு கொடுத்துட்டாங்க. அண்ட் இதனால தான் ரஷ்யா அந்த இடத்துல கேஷுவாலிட்டிஸ்ன்றதை தவிர்த்தாங்க. சிரியாவை சம்மந்தப்பட்ட ஒரு 15 அதிகாரிகள் கொல்லப்பட்டதா சிரியா அரசு ஒரு அபிஷியல் செய்தின்றதை வெளியிட்டாங்க. ஆனால் இந்த எண்ணிக்கை குறைக்கப்பட்டதுக்கு முக்கியமான காரணம் ரஷ்யாவுக்கு ப்ரியார் நோட்டிஃபிகேஷன் கொடுத்ததுனால தான். அப்போ எல்லாருக்கும் ஒரு டவுட் வந்திருக்கலாம், இந்த 20 ஏவுகணைகள் வரைக்கும் 19 ஏவுகணைகளை இந்த கப் மிசைல் சிஸ்டம் டிஃபெண்ட் பண்ணதா சொல்லியிருக்காரு, இதை ஏன் ரஷ்யா பண்ணியிருக்க கூடாது, இதை வந்து ரஷ்யாவோட S-400 பண்ணிருக்கலாம்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு டவுட் வந்திருக்கலாம். ஆனால் ரஷ்யா இதை பண்ணல. ரஷ்யாவோட அந்த ஒரு கப் மிசைல் சிஸ்டம் மட்டும்தான் அந்த ஒரு ஏர்பேஸ்ல இருந்துச்சு. காரணம், இது பிரியார் அப்ரூவலோட வந்ததுன்றதுனால இவங்களோட டேமேஜை குறைக்கிறதுக்கான பணிகளில் இவங்க ஈடுபட்டுட்டாங்க. டைரக்டா இந்த ஏவுகணைகளை எங்கேஜ் பண்ணாம எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சிஸ்டம்ஸ் மூலியமா இதை எங்கேஜ் பண்றதுக்கான அந்த ஒரு பிளானிங்கை பண்ணிட்டாங்க. ஸோ இந்த மிசைல் சிஸ்டம் எந்த அளவுக்கு டவுனிங் ரேஷியோ வச்சிருந்ததோ அதுக்கு ஈக்குவலா 5ல இருந்து 6 ஏவுகணைகளை 3 செட் ஆஃப் எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சிஸ்டம்ன்றது இந்த இடத்துல டவுன் பண்ணியிருக்கிறதா சொல்றாங்க. ஸோ ஓவரால் பார்த்தோன்னா 29க்கும் அதிகமான ஏவுகணைகளை இந்த மிசைல் சிஸ்டமும் இந்த எலக்ட்ரானிக் ஜாமிங் யூனிட்ஸும் சேர்த்து அந்த இடத்துல டவுன் பண்ணதா ஒரு செய்தியானது இருக்கு. ஆனால் அதுக்கு பின்னாடி ஏகப்பட்ட மாற்று கருத்துக்களும் இருக்கு. கொஞ்ச நாள் கழிச்சு இஸ்ரேல் வந்து அப்டேட்டட் சேட்டலைட் இமேஜஸோட ஒரு ப்ரூஃப்ன்றதை கொடுத்தாங்க. அதை பார்த்தோன்னா 35 இடங்கள்ல இம்பாக்ட் ஆனது உணரப்பட்டிருக்கு. அதுல 3 இடங்கள்ல டபுள் ஸ்ட்ரைக்ன்றதும் நடந்திருக்கு. அதாவது ஒரு ஏவுகணை விழுந்து வெடிச்ச இடத்துல இன்னொரு ஏவுகணை விழுந்து வெடிக்கிறதுன்னு சொல்லிட்டு. ஸோ ஓவரால் பார்த்தோன்னா 35ல இருந்து 39 ஏவுகணைகள் அந்த இடத்துல இம்பாக்ட் ஏற்படுத்தியிருக்கு. அப்படியே நீங்க அதை கணக்குக்கு வச்சுக்கிட்டாலும் 39 ஏவுகணைகளை வச்சுக்கிட்டாலும் மீதி 20 ஏவுகணைகள் டிஃபெண்ட் பண்ணப்பட்டிருக்கு. அதாவது இந்த 20 ஏவுகணைகள்ன்றது பெரிய நம்பர் தான். ஆனால் இது எதை வச்சு டிஃபெண்ட் பண்ணுன்றது ஒரு முக்கியமான கணக்குக்கு இந்த இடத்துல வரும். இந்த கப் மிசைல் சிஸ்டம் வச்சு 20 ஏவுகணைகளை டிஃபெண்ட் பண்றோம்னா இன்னைக்கு ரஷ்யாவுக்கு எதிராக இந்த ஏவுகணைகள் ஏவப்பட்டுச்சுன்னா இதை விட அட்வான்ஸ் சிஸ்டமானது இருக்கு. பன்சீர்லாம் பாயிண்ட் டிஃபென்ஸ் சிஸ்டம்ல ரொம்ப அட்வான்ஸ்டான ஒன்று. இன்னைக்கு வரைக்கும் ரஷ்யா உக்ரைன் போர்ல நின்று பேசக்கூடிய ஒரு சிஸ்டமா இருக்கு. அதையெல்லாம் ஐயா ஜெலன்ஸ்கி அவர்கள் மறந்துட்டாரான்றது எனக்கு தெரியல. ஸோ இவரோட அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. இது அவருக்குமே நல்லா தெரிஞ்சிருக்கும். ஆனால் ஜஸ்ட் ஒரு சைக்காலஜிக்கல் வார்ஃபேரா இப்போ நம்ம ஊர் அரசியல்வாதிகள்லாம் பண்ணுவாங்க. இவங்களோட ஐடிவிங்லாம் என்ன பண்ணுன்னா, அவங்க ஒரு விஷயத்தை நினைக்கிறாங்க இல்லை அவங்க ஒரு விஷயத்தை பேசணும்னு நினைக்கிறாங்கன்னா அதை ஜஸ்ட் வெளியில் அவுட்புட்டாக மட்டும் தான் கொடுப்பாங்க. அதுக்கு கீழே வரக்கூடிய கமெண்ட்ஸு இல்லை அது சம்மந்தப்பட்ட நிறை குறைகளை யாராச்சும் இந்த இடத்துல அனலைஸ் பண்ணுறாங்கன்னா அதை ரெண்டு காதுலையும் வாங்கிக்கவே மாட்டாங்க. அதே மாதிரி ஒரு நிலப்புல அதே ஒரு மனப்பான்மையில தான் இந்த இடத்துல ஐயா ஜெலன்ஸ்கி அவர்களும் இருந்துட்டு இருக்காரு. ஸோ அவரோட ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாம் பியூர் அண்ட் பியூர் ப்ராபகண்டா பர்பஸ்க்காக மட்டும்தான். இந்த இடத்துல டோமஹாக் க்ரூஸ் மிசைல்ன்றது வந்துன்னா ரஷ்யாவோட முக்கியமான சில இடங்களை அவங்களால ஸ்ட்ரைக் பண்ண முடியும். ஆனால் அதோட சக்ஸஸ் ரேஷியோன்றது எந்த அளவுக்கு இருக்குன்றது இப்போ வரைக்கும் தெரியல. ஏன்னா 7 வருஷம்னா என்ன, இதுல இருந்து ஒரு 2017 என்ன, இதுல இருந்து ஒரு 8 வருஷம் இருக்குமா? 8 வருஷத்துக்கு முன்னாடி சோவியத் காலத்தில் உருவாக்கப்பட்ட ஒரு ஆயுதமே 20 ஏவுகணைகளுக்கும் அதிகமாக டிஃபெண்ட் பண்ணிருக்கு. அதாவது இஸ்ரேலோட கணக்கு பண்ணி 20 ஏவுகணைகளுக்கும் அதிகமாக டிஃபெண்ட் பண்ணிருக்குன்னா இன்னைக்கு 2025 அதை விட மாடர்ன் சிஸ்டம்ஸ் வச்சு கண்டிப்பாக இதை விட அதிக சக்ஸஸ் ரேஷியோன்றதை ரஷ்யானால இந்த இடத்துல கொடுக்க முடியும். அதெல்லாம் ஜெலன்ஸ்கிக்கு தெரியும். இருந்தாலும் அவர் சைட்ல இருந்து ஏதாச்சும் ஒரு நியூஸ் கொடுக்கணுன்றதுக்காக தான் இப்படி ஒரு செய்தி சொல்லிட்டு போயிருக்காரு. ஸோ இந்த வீடியோ பத்தி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. Russian surface to air missile system versus Tomahawk, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இன்கேஸ் ரஷ்யாவை நோக்கி இந்த ஏவுகணைகள் ஃபயர் பண்ணப்பட்டுச்சுன்னா அதுக்கு ரஷ்யாவோட பதில் என்னவா இருக்கணும்னு உங்களுக்கு என்ன தோணுன்றதையும் மறக்காம கமெண்ட்ஸ் சொல்லுங்க. ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கே.